அதான் சொன்னேன், நம்ம வந்து நம்ம சில மிஸ்டேக் நமக்கும் காரணமாக இருப்போம். நிறைய விஷயங்கள் இருக்குது சார். நாமளே நம்ம சில சமயங்களில் ஸ்டூடெண்ட்டே எனக்கு கற்றுக் கொடுப்பான் சார். எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி கூறி போகிறீங்கன்னா அவன் ஏசிங்கிறான், எட்டயபுரத்தில் யார் யாரோ பிறந்திருப்பார், நீ யாரை பற்றி கேட்கிறாயின்னு கேட்டான். நான் மறக்கவே மாட்டேன் அதெல்லாம். அவன் ஆன்சர்லாம் நிறைய மறக்க மாட்டேன் சார். ஐந்து புலன்களை அடங்கினால் என்ன வரணும், ஆம்புலன்ஸ் வரும்னு எழுதியிருந்தான். என்ன அருமையான பதில் தெரியுமா அதெல்லாம். அதை விட பெரிய வேடிக்கை சார், ராஜாராம் மோகன் ராய் கூறி போகிறீங்கன்னா இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள் எழுதிக்கிறான் சார். விளையாட்டுத்தனமான வேடிக்கையான சார் பிள்ளைங்க சார். பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி கூறி போகிறேன், அனைவரும் மாண்டு விட்டான்னு எழுதுனான். ஃபுல் மார்க் போட்டேன் சார் நான். இல்லைன்னா அப்படியே ஒரு ஆளை காட்டணும், நான் எங்கே போவேன்? ஏன்னா இப்போல்லாம் அந்த உண்மை தெரிஞ்சு தான் அவன் பார்க்கணும், ஆராய்ச்சி பண்ணுறவன் அவன். அவங்ககிட்ட நம்ம என்ன பண்ணுறது, அப்படியே தள்ளியும் போக வேண்டியது தான் சார் அவனை. இல்லை, ரொம்ப பிரமாதமான பசங்க, ரொம்ப அருமையான பசங்க தெரியுமா உங்களுக்கு. நான் நாற்பது பசங்க இல்லை சார், உண்மையில சொல்கிறேன், ரெண்டு நாலு ரூபா இருக்கும். யாரையும் உயர்வாகவும் நினைக்கிறதில்ல, யாரையும் தாழ்வாகவும் நினைக்கிறதில்ல. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்த திறமையை கடவுள் வச்சுருக்கான் சார். அதை முதல்ல நாம் நம்பணும். எல்லாருக்கும் திறமை இருக்குது சார். திறமை வேற, புத்திசாலித்தனம் வேற. திறமை வேற, புத்திசாலித்தனம் வேற. இப்போ நாம் சில பேர் தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் வீட்டில் இன்றைக்கும் கேட்குறாங்க, இத்தனை வயசுல என் வீட்டுக்காரிக்க புரிஞ்சுதா கேட்குறாங்களா. அப்போ என்ன வாத்தியார் கேட்டார் கிளாஸ் ரூமில், புரிஞ்சுதாடான்னு. இப்போ வீட்டில் எங்கள் வாத்தியார் கேட்குது, புரிஞ்சுதா? தெரியறது வேற, புரியுறது வேற சார். முதலாண்டு திருமண நாளை கொண்டாடணும்னு சொல்லிவிட்டு கடைக்கு போய் ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான பொருள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டவன் ஷாப்பிங் மால் போயிட்டு ஒரு பொருளை பார்த்து இது என்னன்னு கேட்டான். இதுதான் தெர்மாஸ் பிளாஸ்க். அப்படின்னா இது சூடாக வச்சா சூடாக வச்சிருக்கும், ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு வச்சிருக்கும். ஃபேன்டாஸ்டிக். இந்த மாதிரி கருவி என் வீட்டில் இல்லை, இது எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு. அப்படியே வாங்கினா கொண்டு போனான், வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தான். அருமையான கருவி, இது நீ வரைக்கும் பார்த்ததே கிடையாது இருந்தான்னா. என்னய்யா அம்மா வெயிட்டாக இருக்குதுன்னு அது. ஏ சும்மாவா? சூடாக வச்சா சூடாக இருக்கணும்னா, ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு இருக்கணும்னா. ஒரு கப் ஐஸ்கிரீம் இருக்குது, ஒரு கப்பு காப்பியும் உள்ளக்குது. சூடாக வச்சா சூடாக இருக்கும், ஜில்லுன்னு வச்சா ஜில்லுன்னு இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறானே தவிர தனித்தனியாக வைக்கணும்னு அவனுக்கு புரியல. ரெண்டும் ஒன்றா வச்சா எப்படி இருக்கும்? இதுதான் பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்கிறது இல்லை. உறவுகளையும் புரிஞ்சுக்குங்கய்யா. உறவுகளை ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், மாறவே மாறாது. அப்புறம் எங்கள் மச்சான் ஒருத்தன் இருக்கான் சார். மச்சான் மாதிரிலாம் உலகத்திலேயே உறவே கிடையாது. மைத்துனன் உறவுன்னானே இல்லை, யாருக்காவது மைத்துனன்லாம் இருந்தால் கொண்டாடுங்க ஐயா. அது என்ன மகிழ்ச்சியான உறவு தெரியுமா? ஜாலியாக பகிர்ந்துக்கிறது சார். அது பேச்சிலையும் செயல்லையும் அது மாதிரி ஒரு ஆனந்தம் உலகத்திலே இல்லை. என் வீட்டிலேயே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் உள்ளே நுழையிறேன், அப்போ சொல்கிறான், வர வர மாமா சரியில்லைன்னு. என்னடா சரியில்லைன்னு சொல்கிறானே நினச்சி பார்த்தா, எப்பயாவது என்ன வா மச்சான்னு கூப்பிட்றாராக்கா, நீ எப்பயாவது காதலை கேட்டிருக்கிறியான்னு. ஓ அப்படியா? அவள் போனதுமே நான் கூப்பிட்டேன், ஏண்டா ஒரு வருஷமாக நீ என் வீட்டிலே இருக்கிற, நீ உங்க வீட்டுக்கு போ, ஒரு வாரம் கழிச்சு வா, நான் வா மச்சான்னு கூப்பிட்றேன்னா பா இல்லையான்னு பாரு. நீ என்ன ரூமுக்கு ரூம் அவனை கூப்பிடுவேன்? ஓ அப்படி ஒன்று இருக்குதான்னா எப்போ பார்த்தாலும் உனக்கு கிண்டல் தான் மாமான்ட்டு போட்டான் சார். அதை கூட நான் அவன் உணரலாம். அது ஒரு ஜாலியான உறவு சார். அம்மை நீ அப்பன் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒன்பொருளும் நீன்னு அப்பர் சுவாமிகள் ஆண்டவனே பாடினார். இது எப்படிப்பட்ட மண்ணு தெரியுமா ஐயா நம்ம மண்ணு? இந்த லைஃப் உலகத்தில் வருமா சார்? அறுபதாவது கல்யாணம் எந்த நாட்டிலேயாவது நடக்குதா? எழுபதாவது பீமரத சாந்தி எங்கேயாவது நடக்குதா? எண்பதாவது ச சதாபிஷேகம் எங்கேயாவது நடக்குதா? நூறாவது கனகாபிஷேகம் எங்கேயாவது நடக்குதா? எந்த நாட்டிலேயாவது நடக்குதுன்னு சொல்லி பாருங்க. பாரத புண்ணிய உபதேசத்தில் தவிர வாழ்க்கையை கொண்டாடுற மண் எங்கேயுமே கிடையாது சார். பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தைய எனக்கு அறுபது சஷ்டியப்த பூர்த்தி நடந்தது திருக்கடையூரில் சார். ஆஸ்திரேலியாவில் வந்த என் ஃப்ரெண்டு கேட்டாம்பார், அதே ஒய்ஃப் ஆனான் சார். எதுக்குன்னா அவனுக்கு ஆச்சரியமா இருக்குது, எப்படிலாம் இந்த இத்தனை வருஷம் ஒன்னா வாழறீங்கன்றான் சார். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது மின்னாடே, அதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்தது மின்னாடி. பாரத தேசம் பழம்பெரும் பூமிடான் நான் பாரதி மார்தட்டி பாடினான் சார். பாரத பூமி பழம்பெரும் பூமிடா இது. பிள்ளைகளுக்கு தயவு செஞ்சு படி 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 படின்னு அந்த படிப்பை வலியுறுத்துகிறோம். திறமை கிடைக்கிறது. அவனை புத்திசாலித்தனமாகவும் வளர்ப்போம். அவன் யார் என்பதை எது தெரியுமா அடையாளப்படுத்தும்? அவன் யார் என்பதை அடையாளப்படுத்துவது அவன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் தான். நல்ல புனிதமான வார்த்தைகளை பேச கற்றுக் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு. இன்னைக்கு அதுக்கு நேரம் இல்லைன்றாங்க நிறைய பேர். சொல்லாதீங்க. நாம தான் அன்பான வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. வார்த்தைகளே பலம், வார்த்தைகளே பலவீனம். இரண்டே சொற்கள் உலகத்தையே புரட்டி போட்டது. அந்த இடத்துல போய் நான் தொழுது வணங்கிட்டு வந்தவன். சிகாகோ ஆன்மீக மாநாட்டிலே brothers and ladies and gentleman என்று முழங்கிய கூட்டத்தில் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சகோதர சகோதரிகளே என்று இந்திய தேசத்தின் இறையாண்மையை இரண்டு சொற்களால் விதையாக்கி வந்த அதுதான் இன்றைக்கு விருட்சமாகி இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் சொல் எவ்வளவு வளமான சொல். நல்ல சொல்ல கற்றுக் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு, அன்பா பேச கற்றுக் கொடுப்போம், அவனுக்கு கருணையை சொல்லிக் கொடுப்போம், கொடுக்கிற பழக்கத்தை கொடுப்போம். ஈகைன்னு வச்சான் சார், ஈகைன்னு வச்சான். நான் தமிழாசிரியர், முறையாக தமிழ் படித்தவன். மயிலம் தமிழ் கல்லூரியில், தமிழ்நாட்டில் இருக்கிற பத்து கல்லூரியில் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக வந்தவன். தமிழை உயிருக்கு உயிராக நேசித்து படித்தேன். அதனால்தான் ஈ அப்படின்னாலே கொடுன்னு அர்த்தம் தமிழில். ஈ அப்படின்னா கொடுன்னு அர்த்தம். என்ன ஃபென்டாஸ்டிக்காக வச்சிருக்கான் பாருங்க. மெய் எழுத்துக்கு தான் புள்ளி வச்சான், உயிர் எழுத்துக்கு புள்ளி இல்லாமலே வச்சான். ஆனால் அந்த ஒரு எழுத்துக்கு மட்டும் ரெண்டு புள்ளி வச்சுக்கிறான். உள்ளே ஒன்று வெளியிலே ஒன்று. ஏன் உள்ளே இருப்பதை வெளியிலே கொடு என்பதை எழுத்து வடிவத்தில் சொன்ன மொழியா நம்ம மொழி.
அழகான மொழி, அழகான மொழி, அழகான வாழ்க்கை. அம்மா அப்பா உறவுகள் நேசிக்கிற மண்ணு அந்த மண். அமெரிக்காவெல்லாம் போய் பாருங்க, நான் மூணு மாதம் சுற்றி வந்தேன், அஞ்சு ஆறு ஸ்டேட்டு பண்ண போய் போயிட்டு வந்தேன். உண்மையிலே எப்படா ஊருக்கு போகணும்னு இருந்தது எனக்கு. நிஜமாக சொல்கிறேன், மூத்தவர்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கே எல்லாமே தனி மனிதனாக வாழறான், அது வேற வழி இல்லை. அந்த நாட்டு சூழல், அந்த நாட்டு கல்ச்சர் அதுதான். அதனால் அறிவுபூர்வமானதுக்கும் நம்ம மகிழ்ச்சி அடைவோம், சந்தோஷப்படுவோம், ஆனந்தப்படுவோம். எவ்வளோ பெரியவர்கள் இந்த மகிழ்ச்சியை வளர்த்தாங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாது இல்லை. பேரறிஞர் அண்ணா எதிர்கட்சி தலைவர், கொஞ்சம் நினைவுபடுத்துகிறோம் உங்களுக்கு, அதெல்லாம் சொல்லணும். இப்போ கற்றாரை கற்றாரே காமுறுவர் அண்ணா. ஆளுங்கட்சி காங்கிரஸ் கட்சி மாண்புமிகு சி சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு மணி நேரம் உரையாற்றுகிறார். எல்லா காங்கிரஸ்காரர்களும் அமைதியாக இருக்கிறார்கள். அண்ணா மெத்த படித்த மேதை எழுந்தார். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை இயேசுநாதர் மலைப்பொழிவு செய்தது போல் இருந்ததுன்னு பாராட்டினார். அப்பதான் கை தட்டினாங்க எல்லாரும். சிஎஸ் எழுந்தார். என்னை இயேசுநாதர் என்று எதிர்கட்சி தலைவர் சொன்னார், பெருமையாக இருக்கிறது, என்னை சிலுவையில் அறையாமல் இருந்தால் சரி என்றார். பேரறிஞர் அண்ணா மெத்த படித்தவர் இல்லையா, இயேசுநாதரை சிலுவையில் அறைந்தது அவரோடு இருந்தவர்களை தவிர எதிர்கட்சிக்காரர்கள் இல்லைன்னார். சார் அவரும் சிஎஸும் சந்தோஷப்பட்டார், அவரும் சந்தோஷப்பட்டார் சார். சட்டசபை கலகலப்பா இருந்தது. அது பிற்காலத்தில் கை கலப்பாச்சு, அது வேறு. கலகலப்பா இருந்தது சார். அறிஞர் அறிஞரை மதித்த காலம், ஆனந்தத்தினுடைய விளைவாக இருந்தது அது. அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது எதிர்கட்சியில் உட்கார்ந்திருந்த விநாயகம் அவர்கள் இருந்து கேட்டாரு, மிருகக்காட்சி சாலைக்கு பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பெண் புலிக்குட்டி கொடுத்தார், நான் ஒரு ஆண் புலிக்குட்டி கொடுத்தேன். அந்த மிருகக்காட்சி சாலைக்கு போய் பார்த்தேன், பெண் குட்டி பெண் புலிக்குட்டி பராமரிக்கப்படுகிற அளவுக்கு என் ஆண் நான் கொடுத்த ஆண் புலிக்குட்டி பராமரிக்கப்படவில்லைன்னார். உடனே அண்ணா சொன்னார், இது சம்பந்தமான விஷயத்தை இரண்டு சம்பந்திகளும் சட்டமன்றம் முடிந்த பிறகு பேசி தீர்த்து கொள்வோம். சார் எவ்வளவு மகிழ்ச்சி சார், எவ்வளவு ஆனந்தம் சார். எல்லாத்துலேயும் இருக்கு சார். துன்பத்திலையும் மகிழக்கூடிய பக்குவம் நமக்கு மனுஷனுக்கு வேணும். துன்பத்தை துன்பமாக நினைக்கிறத விட துன்பத்தை இன்பமாக மாற்றுங்க, மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லாததுக்கு வருத்தப்படுவதை விட இருப்பதற்கு மகிழ்வோம். எது உன்னிடம் இருக்கிறதோ அது இறைவன் தந்தது, எது உன்னிடம் இல்லையோ அது இனிமேல் இறைவன் தரப்போவது.